அனைவரையும் எனது காணொளி சார்பாக வரவேற்கிறேன். நாம இப்போ பட்டாபிராமில் அமைக்கப்பட்டு வர புதிய ரயில்வே மேம்பாலத்தோடைய தற்போதைய நிலவரம் பற்றி பார்க்க போறோம். நாம இப்போ இந்த மேம்பாலம் இருக்கிற இடத்துல சென்னையிலிருந்து திருவள்ளூர் மார்க்கமா இருக்கிற வழியில போய்கிட்டு இருக்கிறோம். இந்த மேம்பாலமானது எல்சி இரண்டு என்ற ரயில்வே கடவு பாதையை தவிர்ப்பதற்காக இரண்டாயிரத்தி பத்து பதினோராவது நிதியாண்டுல ரூபாய் முப்பத்தி எட்டு புள்ளி நான்கு எட்டு கோடி மதிப்பில் அமைப்பதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது. முதல்ல இந்த ரயில்வே மேம்பாலத்தை நான்கு வழி பாலமாக அமைக்க திட்டமிடப்பட்டு அதன் பிறகு ஆறு வழி மேம்பாலமாக அமைக்க முடிவு செய்யப்பட்டது. இதற்கடுத்து இந்த மேம்பாலத்தை ரூபாய் ஐம்பத்தி ரெண்டு புள்ளி ஒன்று ஒன்று கோடி மதிப்பில் இதனுடைய கட்டுமான பணி இரண்டாயிரத்தி பதினெட்டுல தொடங்கப்பட்டு இன்று வரை இதனுடைய கட்டுமான பணி நடைபெற்று வருது. தற்போதைய சூழல்ல இந்த மேம்பாலத்தோட பெரும்பாலான கட்டுமான பணிகள் முடிக்கப்பட்டிருக்கு. ஆனாலும் இன்னும் சில கட்டுமான பணிகள் முடிக்கப்பட வேண்டியிருக்கு. இதுல குறிப்பா சொல்லணும்னா இந்த மேம்பாலத்தோட கட்டுமான பணி பொறுத்தவரை சென்னையிலிருந்து திருவள்ளூர் மார்க்கமா அமைக்கப்படுற பாலப்பகுதி, அதாவது இப்ப நாம போய்கிட்டு இருக்கிற வழியில இடதுபுறமா இருக்கிற பாலப்பகுதியோட கட்டுமான பணி பெரும்பாலும் முடிக்கப்பட்டிருக்கு. இதற்கடுத்து திருவள்ளூரிலிருந்து சென்னை மார்க்கமா அமைக்கப்படுற பாலப்பகுதி, அதாவது வலதுபுறமா இருக்கிற பாலப்பகுதியில இன்னும் நான்கு தளங்கள் அமைக்கப்பட வேண்டியிருக்கு. இந்த தளங்கள் அமைக்கும் பணி பொறுத்தவரை தமிழக நெடுஞ்சாலைத்துறை தரப்பில் இரண்டு தளங்களும் ரயில்வே துறை தரப்பில் இரண்டு தளங்களும் அமைக்கப்பட வேண்டியிருக்கு. இதற்கடுத்து இடதுபுறமா இருக்கிற பாலப்பகுதியில நாம போய்கிட்டு இருக்கிற வழியில இதனுடைய சரிவு பாதையில மண் சமப்படுத்தும் பணி முழுமையாக முடிக்கப்பட வேண்டியிருக்கு. அதே சமயம் இந்த சரிவு பாதையோட இரு பக்கமும் பக்கவாட்டு தடுப்பு சுவர்கள் அமைக்கும் பணி முழுமையாக முடிக்கப்பட வேண்டியிருக்கு. இந்த பணிகள் எல்லாம் முடிந்த பின்னர் இந்த மேம்பாலத்துல சாலைகள் அமைக்கும் பணி, மழைநீர் வடிகாலுக்கான குழாய்கள் அமைக்கும் பணி, மின் விளக்குகளுக்கான மின்கம்பங்கள் அமைக்கும் பணி, வர்ணம் அடிக்கும் பணி மற்றும் இந்த மேம்பாலத்திற்கு கீழே பக்கவாட்டு பகுதியில இரண்டு புறங்களிலும் அணுகு சாலைகள் அமைக்கும் பணி மேற்கொள்ளப்படும். இந்த மேம்பாலத்தோட கட்டுமான பணி நடைபெற்று வரதுனால இந்த எம்டிஹெச் சாலையில இதற்கு முன்னாடி பயணம் செய்த பெரும்பாலான கனரக வாகனங்கள் அனைத்தும் தற்போது வெளிவட்ட சாலை மூலமாக எட்டு கிலோமீட்டருக்கு சுத்திக்கிட்டு போக வேண்டியதா இருக்கு. இந்த மேம்பாலத்தோட கட்டுமான பணியோட வேகம் பொறுத்தவரை ஓரளவுக்கு சுமாரான வேகத்திலேயே நடைபெற்று வருது. தற்போதைக்கு இந்த மேம்பாலத்துல சென்னையிலிருந்து திருவள்ளூர் மார்க்கமா அமைக்கப்படுற பாலப்பகுதி மட்டும் விரைவாக முடிக்கப்பட்டு கனரக வாகனங்கள் உள்பட அனைத்து வாகனங்களும் இந்த பாலப்பகுதியின் வழியாக போக்குவரத்திற்காக திறந்து விடப்பட்டால் இந்த வழியாக பயணம் செய்யும் வாகன ஓட்டிகள் எல்சி இரண்டு கடவு பாதையை தவிர்த்துட்டு எளிதாக செல்ல முடியும். அதே நேரத்துல கனரக வாகனங்கள் எட்டு கிலோமீட்டருக்கு சுத்திக்கிட்டு போக வேண்டிய நிலையும் தவிர்க்க முடியும். ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது இந்த மேம்பாலத்தோட கட்டுமான பணி பொறுத்தவரை இந்த வழியாக பயணிக்கும் பெரும்பாலான வாகன ஓட்டிகளுக்கு எவ்வித இடையூறும் இல்லாமல் இருப்பதற்காக எல்சி இரண்டு என்ற ரயில்வே கடவு பாதையில் மட்டும் சென்னையிலிருந்து திருவள்ளூர் மார்க்கமாக அமைக்கப்படும் பால பகுதியில் தளங்கள் அமைக்கும் பணி முழுமையாக முடிக்கப்பட்டும், திருவள்ளூரிலிருந்து சென்னை மார்க்கமாக அமைக்கப்படும் பால பகுதியில் தூண்கள் மற்றும் தளங்கள் அமைக்கும் பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. இதுல சென்னையிலிருந்து திருவள்ளூர் மார்க்கமாக அமைக்கப்படும் பாலப்பகுதியின் கட்டுமான பணி முழுமையாக முடிக்கப்பட்டு பொது பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கப்பட்டால் திருவள்ளூரிலிருந்து சென்னை மார்க்கமாக அமைக்கப்படும் இந்த பாலப்பகுதியில் எல்சி இரண்டு கடவு பாதையில் இதனுடைய கட்டுமான பணி முழுமையாக முடிக்கப்படும். அதே சமயம் எல்சி இரண்டு கடவு பாதையில் இந்த பாலப்பகுதியில் மட்டும் ஒன்பது தூண்கள் மற்றும் நான்கு தளங்கள் மட்டும் அமைக்கப்பட வேண்டியிருக்கு. என்னுடைய இந்த காணொலியை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. என்னுடைய இந்த காணொலியை பார்த்தமைக்கு மிக்க நன்றி.